ஆனால் Reshma தன்னை மிகப்பெரிய நடிகையாக கற்பனை செய்து கொண்டார். வலுக்கட்டாயமாக பத்திரிகையாளர்களை வரவழைத்து பேட்டி கொடுத்தார். பலரும் அவள் முன்னால் புகழ்ந்தது போல் நடித்துவிட்டு பின்னால் கேலி செய்து சிரித்தார்கள். தான் நடித்த திரைப்படத்தை ஆஸ்கார் அவார்டுக்கு அனுப்ப தன் தந்தையை வற்புறுத்தினாள். தந்தையின் பெயரை சொல்லி சில திரைப்பட விழாக்களில் தனக்கு அவார்டு தர சொல்லி வற்புறுத்தினாள். ஒன்று இரண்டு சிறிய பட்ஜெட் தயாரிப்பாளர்களோ டைரக்டர்களோ அணுகினால் அவர்களை மதிக்காமல் சந்திக்காமல் திருப்பி அனுப்பிவிடுவாள். அப்படியே சம்மதித்தாலும் கால்ஷீட் ஒதுக்காமல் இருந்தாள். கால்ஷீட் ஒதுக்கினாலும் படப்பிடிப்பிற்கு செல்லாமல் தவிர்த்தாள். பாலிவுட் திரையுலகிற்கு நடிக்கப் போவதாக அனைவரையும் தவிர்த்தாள். ஓரிரு முறை பாலிவுட் Cinema வட்டாரத்திற்கும் சென்று வெறுங்கையோடு திரும்பி வந்தாள். ஒரு வழியாய் முதல் படம் வெளிவந்தது. படம் படுதோல்வி அடைந்தது. இதனால் இரண்டாவது பட வாய்ப்பு கொடுக்க எந்த டைரக்டரும் தயாரிப்பாளர்களும் முன்வரவில்லை. எனவே அவளது தந்தையை இரண்டாவது படம் எடுக்கவும் வற்புறுத்தினாள். படம் படுதோல்வி அடைந்தது. இருப்பினும் தந்தையின் செல்வாக்கினால் அவளுக்கு இரண்டாவது படமும் கிடைத்தது. அந்த படமும் அதே நிலைதான். அடுத்தடுத்த தோல்விகள். மூன்றாவது படம் வெளியானதும் Reshma நடிப்புக்கு முழுக்கு போட்டார். தன் அதிர்ஷ்டம் மட்டுமே தன்னை காப்பாற்றாது என்பதை உணர்ந்து திரைத்துறையை விட்டு விலகினார். இந்நிலையில் Raghav ஒரு புதிய படத்தை இயக்கிக் கொண்டிருந்தார்.